உழவர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகையாக ஆண்டுதோறும் தை முதல் தேதியில் கொண்டாடப்படுவது வழக்கம். உழவுத் தொழிலுக்கும் அதற்கு உதவியாக இருக்கும் சூரிய பகவானுக்கும் காளை மாடுகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக கொண்டாடப்படுவதே பொங்கல் பண்டிகையாகும். சூரிய பகவான் தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கு மாறும் இந்த நாளை மகர சங்கராந்தி என்றும் மற்ற தென்னிந்திய மாநிலங்களில் கொண்டாடுகிறார்கள். அதேபோல் நாட்டின் பல்வேறு மாநிலங்களிலும் பொங்கல் பண்டிகை அறுவடை திருநாளாக வேறு வேறு பெயர்களில் கொண்டாடப்பட்டு வருகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்னும் பழமொழியே இம்மாதத்தின் சிறப்பை உணர்த்தும். தை மாதத்தின் முதல் நாள் தமிழர் திருநாளாக கொண்டாடப்படுகிறது. இந்நாளே பொங்கல் பண்டிகையாகும். இப்போதெல்லாம் சூழ்நிலைகளின் காரணமாக வீட்டுக்குள் காஸ் ஸ்டவ்வில் பொங்கல் வைக்கிறார்கள். ஆனால் சூழ்நிலைகளை காரணம் காட்டி நமது பாரம்பரியத்தை மறந்து போவது முறையானதல்ல. மேலும் இளைய தலைமுறையினர் அக்காலத்தில் நாம் எப்படி பொங்கலிட்டோம் என்பதையும் தெரிந்து கொண்டு எதிர்காலத்திலும் கடைபிடிக்க வேண்டும். வீட்டு வாசலில் பொங்கல் வைக்க வசதியில்லாவிட்டால் தெருமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இணைந்து பொங்கல் வைக்க வேண்டும். கோயில்களையும் தேர்ந்தெடுக்கலாம். பால் பொங்கும்போது சூரிய நமஸ்காரம் செய்து பொங்கலோ பொங்கல் என ஒரு சேர முழக்கமிட வேண்டும். ஏனெனில் இது ஒரு ஒற்றுமை திருவிழா. தேரோட்டம் என்ற நிகழ்ச்சியை ஊர் ஒற்றுமை கருதி எப்படி நம் முன்னோர்கள் நமக்கு அறிவுறுத்திச் சென்றார்களோ அதுபோல பொங்கலும் மக்களிடையே ஒருமைப்பாட்டை வளர்க்கும் விழா என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். எனவே வீட்டுக்குள் காஸ்டவ், மண்ணெண்ணெய் அடுப்பு இவற்றில் பொங்கல் வைப்பதை தவிர்த்து வீதியில் வைக்க வேண்டும். நகரங்களாக இருந்தாலும் கூட கிராமப்புற மக்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் அங்கிருந்து பனை ஓலை அல்லது தென்னை ஓலை தருவித்து பொங்கலிட வேண்டும். பொங்கலன்று காலையில் நல்ல நேரம் பார்த்து வீட்டு முற்றத்தில் பெரிய அளவிலான குத்துவிளக்கேற்றி அதன் முன் ஒரு வாழை இலையை போட வேண்டும். அதன் இடது ஓரத்தில் நாழி நிறைய பச்சை நெல் வைக்க வேண்டும். இலையில் பச்சரிசியை பரப்பி அதன் மேல் கத்தரிக்காய், கருணைக்கிழங்கு, சிறுகிழங்கு, வள்ளிக்கிழங்கு, அவரைக்காய், சீனியவரை, பூசணித்துண்டு, பிடிகிழங்கு, காப்பரிசி, வெல்லம், பச்சரிசி கலவை, வெற்றிலை, பாக்கு, பழம், மஞ்சள் கிழங்கு ஆகியவற்றை வைக்க வேண்டும். கரும்பின் ஓலையை வெட்டாமல் நீள கரும்பாக சுவரில் சாய்த்து வைக்க வேண்டும். ஒற்றைக் கரும்பாக வைப்பதைத் தவிர்த்து 2 கரும்புகள் வைக்க வேண்டும். பொங்கல் பானையை மணடுப்பு அல்லது பொங்கல் கட்டி எனப்படும் கற்கள் மீது வைக்க வேண்டும். திருவிளக்கிற்கு பத்தி கற்பூர ஆரத்தி காட்டிய பிறகு உங்கள் குல தெய்வம் இருக்கும் கோயிலின் திசையை நோக்கி காட்ட வேண்டும். பின்னர் சூரிய பகவானுக்கு ஆரத்தி காட்டியதும் ஒரு தேங்காயை உடைத்து அதன் நீரை பானையில் விட வேண்டும். சுத்தப்படுத்திய பச்சரிசியை நன்றாக களைந்து அந்த தண்ணீரை பானையில் விட வேண்டும்.
அடுப்புக்கும் பொங்கல் பானைக்கும் தூபம், பத்தி காட்டி பற்ற வைக்க வேண்டும். தண்ணீர் கொதித்து பால் பொங்கும் போது குலவையிட வேண்டும். குலவை தெரியாதவர்கள் பொங்கலோ பொங்கல் என முழங்க வேண்டும். பின்னர் பானையிலுள்ள சுடும் நீரை அரிசி வேகுமளவிற்கு மட்டும் வைத்துக் கொண்டு மீதியை முகந்துவிட வேண்டும். அரிசியை போட்டு வெந்ததும் அவ்வப்போது அகப்பையால் கிண்டி கொடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் பாத்திரத்தின் அடியில் பிடித்துவிட வாய்ப்புண்டு. பொங்கலை இறக்கிய பிறகு சர்க்கரை பொங்கல் வைக்க வேண்டும். இலையின் முன்னால் இந்த பானைகளை இறக்கி வைத்து திருவிளக்கிற்கும் சூரியனுக்கும் பூஜை செய்ய வேண்டும். ஆதித்ய ஹிருதயம் தெரிந்தவர்கள் அந்த ஸ்லோகங்களைச் சொல்லலாம். மற்றவர்கள் சூரியன் குறித்த தமிழ் பாடல்களை படிக்கலாம். பின்னர் காகத்திற்கு பொங்கல் வைக்க வேண்டும். காகம் உணவை எடுத்த பிறகு குழந்தைகளுக்கு சர்க்கரை பொங்கல் கொடுக்க வேண்டும். அதன் பிறகே பெரியவர்கள் சாப்பிட வேண்டும். பின் காய்கறி வகைகள் சமைத்து வெண்பொங்கலை மதிய வேளையில் சாப்பிட வேண்டும். இரவில் முன்னோரை நினைத்து இனிப்பு வகைகள் புத்தாடை வைத்து வணங்க வேண்டும். புத்தாடையை தானமாக கொடுத்துவிட வேண்டும். இந்த ஆண்டு தைப்பொங்கல் ஜனவரி 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அமைந்துள்ளது. அன்றைய தினம் காலை மார்ச் 9 மணிக்குதான் தை மாதம் பிறக்க உள்ளது. செவ்வாய்க்கிழமை என்பதால் அன்றைய தினம் பகல் 3 முதல் மாலை 04:30 வரை தான் ராகு காலம் உள்ளது. அதே சமயம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை யம கண்ட நேரம் உள்ளது. அதனால் வீட்டில் பொங்கல் வைப்பவர்கள் காலை 07:30 முதல் 08:30 வரையிலான நேரத்தில் பொங்கல் வைக்கலாம். அந்த சமயத்தில் பொங்கல் வைக்க வாய்ப்பு இல்லாதவர்கள் காலை 10:30 முதல் 11:30 வரையிலான நேரத்திலும் பொங்கல் வைத்து வழிபடலாம்.